பன்னீரண்ணா கேட்குதா? நான் ஒரு இடத்துல இருக்கேன்னா அங்கே எனக்கு சவுண்டாக பேச முடியலை. அதனால தான் நான் வந்து இப்படி பேசினேன். மேலே என்ன தெரிகிறது? என்ன தெரிகிறது? மேலே என்ன தெரிகிறது? மோகனண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மோகனண்ணா?
அம்மா சாப்பிட்டு காத்து வச்சுட்டு வீட்டுக்கு வச்சுன்னு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஷூக்குள்ள கிளப்புங்க. எப்படி இருக்கீங்க மோகனண்ணா? நல்லா இருக்கீங்களா? மேலே என்ன தெரிகிறது?
அவன் சொல்லி
நீ விடு, ஷானி விடு, ஷானி விடு. அண்ணன்ட்ட போறான்னு பார்ப்போம்.
என்ன என்ன?
நீ விடு விடு விடு. அவன் தூ அவன் தூக்கட்டு இருக்கா.
பிரியா எங்க? பிரியா எங்க?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நீ சுத்தி
காக்கா அங்க மனே காக்கா. முட்டு முட்டு முட்டு. One two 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 முட்டு.
அது
எல்லாரும் டாட்டா சொல்லு. உனக்கு காக்கா சொல்லு, காக்கா காக்கா.
அழுத்தி
முட்டு முட்டுச்சு.
மூஞ்சி நல்லா படக்கூடாது.
வா மோனே வா.
ஆ வரமா வரமா.
நல்லா இருக்கு.
தங்கச்சி மச்சான் ஒருக்கா ஹாய் சொல்ல சொல்லு. வேலைக்கு போயிருக்காங்க மோகனண்ணா, வேலைக்கு போயிருக்காங்க, வரட்டும்.
எப்படி சொல்லி கொடுக்கணும்னு தெரியாது. மத்தது கூட எனக்கு தெரியும்.
வேலைக்கு போயிருக்காங்க மோகனண்ணா. தங்கச்சி அருமையாக இருக்கிறேன். மச்சான் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டாங்களா? தங்கச்சி என்ன பிரியாணி, சிக்கன் பிரியாணி இப்போதான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
பாருங்க,
ஒரு ஃபங்க்ஷன் வீடு போயிட்டு, இது வந்து என் ஃப்ரெண்டோட பார்லர், இங்கே வந்திருக்கோம் அண்ணா.
அம்மா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்க.
ஆல்ரெடி ஓப்பனிங் வீடியோ போட்டிருக்கேன், அங்கே வந்தேன். அதான் இவனோட எங்கள் அம்மாவோட பார்லர், பப்ளு அம்மாவோட பார்லர். ம் ம் டாட்டா சொல்லு மணி. டாட்டா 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 டாட்டா.
நீங்க வரைஞ்சுதாங்க, நான் தான் போட்டோ எடுத்து குரூப்ல போடுவேன்.
சிரிங்க அம்மா சொல்லுங்க.
நான் வரைஞ்சு தரவே மாட்டேன். நீயே வரைஞ்சு நீயே படிச்சாதான் உனக்கு போகலாம்.
எனக்கு தெரிஞ்சு இவன் இந்த வயசுல ஸ்ரீஜித்னு ஒரு பையன் நோட்டு கொடுத்துருக்கான்.
பன்னீரண்ணா இருக்கீங்களா?
அவன் எழுதலையா, இவர் எழுதி கொடுக்க. இந்த கால் இருந்து ஒரே எழுத்து. அந்த ஸ்ரீஜித் நோட்டுல எழுதல, மிஸ் அடிச்சு போடும், அதனால நோட்டு தந்து விட்டான்.
டீச்சர் எங்க தெரியலையே பன்னீரண்ணா, தேடுங்க. போன இதுக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டேன்னா அதுக்கு வந்திருந்தாங்க.
அவன் குழந்தை எழுதி கொடுக்கணும். இந்த ஹேண்ட் ரைட்டிங் கண்டுபிடிப்பாங்கல்ல, ஆ அது பிரச்சனை இல்ல, இருந்து எழுதி கொடுக்கான்.
டீச்சர் வருமா? இப்போ வராது.
பப்ளு யாரு அங்க லைன்ல?
ஐஸ்காரன் எப்படி பேசுவான்? ஐஸ்காரன்ட்ட போய் கேளுங்க பன்னீரண்ணா, ஐஸ்காரன் எப்படி பேசுவான்? ஓகேவா? பப்ளூட்ட பேசுனீங்களா பன்னீரண்ணா? முன்னே டாட்டா சொல்லு முன்னே.
நான் இன்னொரு யூஸ் பண்றேன்.
என்ன இந்த தலையாட்டெல்லாம் அப்படி நான்
அதெல்லாம்
டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு,
இப்படியா நான் இருக்கிறேன்
இது அழகா இருக்கு.
டாட்டா டாட்டா சொல்லு முன்னே.
தாத்தா
இந்த மாதிரி ஒரு இடம்
தாத்தா பன்னீர் தாத்தா சொல்லு முன்னே.
தா
நில்ல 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 முனே முனே தாத்தா கூப்பிடு.
அழகா இருக்கு. இதை கூட பக்கத்துல
தாத்தா அங்க அண்ணா, தாத்தா அங்க, தாத்தா அங்க.
தாத்தா
ஆ தாத்தா சொல்லு முனே. ஆ ஆ தாத்தா கூப்பிடு முனே, தாத்தா கூப்பிடு. குழந்தை குழந்தை கிட்ட முகத்தை குழந்தை கிட்ட காட்டாதே, குழந்தை பாவம். யார் வீட்டில் இருக்க? பார்லர்ல இருக்கேன்.
பிரியா போட்டது எல்லாருக்கும்
தெரியுதா? ஐஸ்வர்யா பியூ பியூட்டி பார்லர் தெரியுதா? அங்கே தான் வந்திருக்கேன்.
வச்சுக்க.
நான் குக்கி போடுவோம், குக்கி போடுவோம், குக்கி போடுவோம்.
இன்னும் நமக்கு இனி உள்ள பிறந்த மெஹந்தி இதெல்லாம் வரும்.
நான் இப்போதைக்கு வருவேன், வந்தாலும் தர மாட்டேன்.
இந்த எடு, இதெல்லாம் நீ போட்டுதா?
தாத்தா
விடுங்க விடுங்க.
தாத்தா.
நீ தாத்தா சொல்ல குட்டி. நன்றி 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 போயிட்டு ஆமா, முட்டாய் எங்க பொம்மை முன்னே?
இது யார் போட்டது?
உங்களுக்கு உண்டா இருக்குல்ல
முட்டாய் எங்க பொம்மை? முட்டாய் எங்க இருக்குது?
பிரியா போட்டது.
ஏற்ற இருக்கு.
ரெண்டு ஃபேன் இருக்குல்ல பஸ்ல இருக்குல்ல ஏன் நம்ம சந்திக்க பாருங்க.
ஏன் பர்சுக்குள்ள போட்டியா? கொஞ்சம்
நல்லா இருக்கு.
முனே முனே தாத்தா இல்ல, அம்மா மட்டும் தானே இருந்துச்சு.
தாத்தா தாத்தா. ஓ அம்மா அம்மா இருந்துச்சு. இவன் சாப்பிட இருக்கான்னு நான் சொன்னேன் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னேன்.
பிரியானா யாரு எங்க
அதை வாங்கல.
ஆமா.
சரிங்க அவன் வந்தாடா வந்தாடா
அம்மா நான்
இலவச சாப்பாடு போல. ஆமா, ஒரு பிறந்த நாள் வீடு பன்னீரண்ணா, அங்க போயிட்டு வீடியோ எடுத்திருக்கேன், அப்புறமா போடுறேன்.
அம்மா
பிறந்த நாள் வீட்டுல வீடியோஸ் எடுத்திருக்கோம், அப்புறமா போட்டு காமிக்கிறேன்.
எனக்கு ஸ்டூடெண்ட் வச்சிருக்க மெகந்தியை காட்டி கொடு. லைவ்ல போட்டு காட்டி கொடு.
அது இப்ப இருக்க ஆளு சரியில்லை. இப்ப காட்டினேன்னா தாறு மாறா கொஸ்டின் கேட்பாரு.
அது பிரச்சனை இல்லை, காட்டி கொடு, காட்டி கொடு, காட்டி கொடு, காட்டி கொடு. அப்பதான் எங்க பிள்ளைங்க எல்லாம் மெகந்தி வைக்கிறதுக்கு யாரு போட்டு இது எங்க ஐஸ்வர்யா பார்லர்லாம் படிக்க வந்த பிள்ளைங்க இனி எங்க சஞ்சித்து அவங்களாட்டே ட்ரை பண்ணி போட்டது, அவங்களாட்டே ட்ரை பண்ணி.
என் எப்படி சொல்லணும்? பன்னீரண்ணா மெகந்தி டிசைன் பாக்குறீங்களா? உங்க வீட்டுல உங்க ஒய்ஃபுக்கு போட்டு கொடுக்கலாம்ல பிரியா சிஸ்டுக்கு.
இது பிரியா சிஸ்டர் போட்டது, பிரியா ஸ்டூடெண்ட்.
இவ பேரும் பிரியாவா?
இது பிரியா, இந்த பொண்ணு பேரு பிரியா.
பாத்தீங்களா பன்னீரண்ணா, எங்க போனாலும் உங்களுக்கு இந்த பிரியா பேரை விட மாட்டேங்குது.
எத்தனை புரியா
இது
ஆமா,
மக்கள் எவ்வளவு புரியா?
போட்டது, இது பிரியா போட்டது.
எங்க ஸ்டூடெண்ட் கையிலையும் போடுவாங்க.
ம்.
ஆக்சுவலி இவங்க இதை நெட்டு பார்த்து பண்ணது. நான் சும்மா இருக்க நேரம் போடுங்கன்னு தான் சொன்னேன்.
ம்.
இது வந்து அச்சயா போட்டது. அச்சயா போட்டது சூப்பரா இருக்கு.
ம்.
நான் ஒவ்வொரு மாடல் வந்து இந்த இதுல என்னது குரூப்ல போட்டு விடுவேன். போட்டு விட்டேன்னா அவங்களாட்டே இருந்து ப்ராக்டிஸ் பண்றது.
ஆ, ஆ.
இங்க பாரு, ஆஹ் இதெல்லாம் அவங்க போட்டது.
ஒட்டி தான் பிடிக்குதுல்ல?
காலு, கம்மலு, யானை குஞ்சி, இது பூ,
சரி, சரி. ம். பார்த்தீங்களா பன்னீரண்ணா?
தாட்டு எல்லாம் வரும்.
தலையில் என்ன? அ தலையில் ஒத்த ரோசா தானா? என் தலையில என்ன பூ இருக்குன்னு வரைக்கும் பார்த்துட்டீங்களா அதுக்குள்ள? ம்.
இது எங்க அச்சயா போட்டது. யாருக்காவது வைக்கணும்னா எங்க பார்லரை அணுகவும்.
ஆமா. ஐஸ்வர்யா பியூட்டி பார்லர்.
நாங்க இன்னும்
ஐஸ்வர்யாவும் சேனல் தான் பன்னீரண்ணா, பார்த்துக்கோங்க. இதுதான் ஐஸ்வர்யா.
நாங்க இன்னும் நாங்க லைவ் போடுறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் தான்.
ஆமா. ஆ இவ தான் ஐஸ்வர்யா, பப்ளுவோட அம்மா. அப்படி சொன்னா தானே எல்லாருக்கும் தெரியும்.
பப்ளு பப்ளு
மேக்கப் போட வந்தியா? ஆமா. பிரியா சிசியும் கூட்டிட்டு வரீங்களா? மேக்கப் போடுவோம்.
நல்லா இருக்குது. நான் லைவ் போடுறேன்.
சரி, ஓகே, பாய். அடுத்த லைவ்ல பார்க்கலாம் பன்னீரண்ணா. நைட்டு வாங்க, நான் சாரதா சிசியும் கூட்டிட்டு வரேன். ஓகேவா? முடிக்கவா பன்னீரண்ணா?
முடிங்க முடிங்க.
பாய்.
குஸ்தி உப்புமா. நான் குஸ்தி உப்புமா.
குஸ்தி உப்புமானா?
குஸ்தி.